இன்றைய காலையிலிருந்து சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரலாக போய் கொண்டிருக்கு. ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் ஒரு இடத்துல மது போதையில் நித்திர கொள்கிற மாதிரியும், அந்த போலீஸ் அதிகாரி ஒருத்தரை வந்து மற்ற போலீஸ் அதிகாரிகள் வந்து வாகனத்தில் ஏற்றி போகிற மாதிரியான ஒரு காணொளி வைரலாகி இருந்தது. அந்த ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தமாக இன்றைக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின தகவல் வெளிவந்திருக்கு. இதே நேரம் இதுவரைக்கும் முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள் சம்பந்தமாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகளை குறைக்கிறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இப்போ இந்த ஆட்சி காலகட்டத்தில் இருக்கிற அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் சம்பந்தமாகவும் அவங்களுடைய சலுகைகளை குறைக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையும் இலங்கை அரசாங்கம் எடுத்திருக்கு. இதை பற்றின சில தகவல்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இதோட சேர்த்து இன்னும் சில தகவல்கள் இருக்குது. அதெல்லாம் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முதலாவது விஷயம், ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் மதுபோதையில் ஒரு இடத்துல ஒரு வீட்டில் நித்திர கொள்கிற மாதிரியான காணொலி இன்றைக்கு காலையிலிருந்து எல்லா இடங்கள்லையும் சோசியல் மீடியாவில் வைரலாக போய் கொண்டிருக்கு. ஊடகங்கள்லையும் இந்த காணொலி வெளிவந்திருந்தது. போலீஸ் அதிகாரிகள் ரெண்டு பேர் மதுபோதையில் இருக்கிறாங்க. ஒரு போலீஸ் அதிகாரி நித்திர கொள்கிற மாதிரியான காணொலி. அதில் ஒரு போலீஸ் அதிகாரியை போலீஸ் வாகனத்தில் வந்து இன்னும் சில போலீஸ் அதிகாரிகள் ஏற்றி இன்னும் ஒரு இடத்துக்கு கொண்டு போகிற காட்சி அதில் பதிவாகி இருந்தது. இது பாணந்துறையில் ஒரு வீட்டில் பதிவான சம்பவம்னு சொல்லியும், அங்கே இருக்கிற ஒரு போலீஸ் நிலையத்தினுடைய ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் தான் மது போதையில் அந்த இடத்துக்கு போய் நித்திர கொண்டாங்கன்னு சொல்லியும் பிறகு தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதை பற்றி போலீஸ் திணைக்களம் விசாரணைகளை நடத்தினதுல அதில் ஒரு போலீஸ் அதிகாரி மது போதைக்கு மட்டும் கிடையாது, போதைப் பொருளுக்கு அடிமையான நபர் என்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த போலீஸ் அதிகாரி பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். மற்ற போலீஸ் அதிகாரிக்கு வேற போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருக்கு என்ற தகவல் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. இந்த காணொலி வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை இலங்கையில் ஏற்படுத்தி இருக்கு. சோசியல் மீடியால வைரலா போய் கொண்டிருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல தான் இலங்கையினுடைய இராணுவம் எப்படியான கொலைகளை செய்து, இராணுவத்தினுடைய ஒரு சிலர் முகாம்களுக்குள்ள இருந்து கொண்டு வெளியில வந்து துப்பாக்கிச்சூடு நடத்துறது, பணத்தை வாங்கி இந்த மாதிரியான போதைப் பொருள் சம்பவங்களுடையும் பாதாள உலக நடவடிக்கைகளுடையும் சம்பந்தப்படுறாங்கன்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே குற்றம் சாட்டியிருந்தார். இப்போ போலீஸ் நிலையத்தில் செயற்பட்டு வர்ற போலீஸ் திணைக்களத்தினுடைய ஒரு சில அதிகாரிகளுடைய இந்த செயற்பாடும் வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. போலீஸ் அதிகாரிகள் மது பயன்படுத்துறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. யாரா இருந்தாலும் அது பெரிய விஷயம் கிடையாது, சட்ட ரீதியில் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் சீருடையில மதுபாவனையோட இருந்ததும் அங்க கடமை நேரத்துல போயிருக்கிறதும் தான் இதுல ஒரு சிக்கலுக்குரிய விஷயமா இருந்திருக்கு. அதுல ஒரு நபர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்றதும் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம். ரெண்டாவது தகவல் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தார். பாஸ்போர்ட் விநியோகம் சம்பந்தமா அரசாங்கம் எடுத்திருக்கிற நடவடிக்கை என்ன, இந்த பிரச்சனைக்கு எப்ப தீர்வு கிடைக்கும், வெளிநாட்டுக்கு வேலைகளுக்கு போறவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. இது இல்லாம லஞ்சம் பெற்றுக்கொண்டு பாஸ்போர்ட் விநியோகிக்கிற செயற்பாடும் நீண்ட நாட்களா முன்னெடுக்கப்பட்டு வருது. இதை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இன்னைக்கு பாராளுமன்றத்துல சொல்லியிருந்தாரு. அந்த கேள்விக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், அவருக்கு கீழே தான் இந்த திணைக்களமும் வருது, கடவுச்சீட்டு விநியோக திணைக்களமும். அவர் ஆனந்த விஜயபால இதுக்கு பதில் சொல்லும் போது சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பிரச்சனை முற்றுமுழுதா வளமை நிலைக்கு, சாதாரணமான ஒரு நிலைமைக்கு வர்றதா இருந்தா அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் போகும். ஆனா ஒரு நாள்ல அவசரமா பாஸ்போர்ட் தேவைப்படுறவர்கள் உடனடியாக ஒரே நாள்லயே அந்த பாஸ்போர்ட்டை அவசர தேவைக்குன்னு சொல்லி பெற்றுக்கொள்ள முடியும். இது பாஸ்போர்ட் திணைக்களத்துல, அந்த விநியோக திணைக்களத்துல வந்து இதுக்காக ஒரு விசேட குழு நியமிக்கப்பட்டிருக்காம். அந்த குழுவை நேரடியா சந்திச்சு இது ஒரு அவசர தேவைன்னு சொல்லி அதுக்கான ஆவணங்களை முன்வைக்கிற பட்சத்துல அதை சரி பார்த்ததுக்கு பிறகு அந்த நாள்லயே உடனடியா ஒரு நாள் சேவையில அவசர தேவைக்கு சொல்லி முக்கியமான அந்த தேவையை எதிர்நோக்கி இருக்கிற நபர்கள் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ள முடியும் சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்னைக்கு சொல்லியிருந்தாரு. இதை தவிர ஒரு நாள் ஆன்லைன் சேவையில ஒரு நபர் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்றாருன்னு சொன்ன அஞ்சு மாதங்கள் வரைக்கும் அந்த நபர் காத்திருக்க வேண்டியிருக்கும். இது சாதாரண சேவை அடிப்படையில ஒரு நபர் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்றதா இருந்தா ஒரு மாதத்துக்குள்ள பெற்றுக்கொள்ள முடியும் என்ற தகவலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறாரு. அடுத்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இந்த நெருக்கடி தொடரும், அதுக்கு பிறகுதான் வளமை நிலைக்கு கொண்டு வர முடியும் என்ற தகவலும் பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது விஷயம், இன்றைக்கு ஒரு வழக்கு விசாரணை கல்கிசை நீதிமன்றத்தில் நடந்தது. பிள்ளையான் என்று சொல்லப்படுற சிவனேசதுரை சந்திரகாந்தன் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு எதிராக ஒரு மான நஷ்ட வழக்கை பதிவு செய்திருக்கிறார். அந்த விசாரணை இன்றைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் அதுல சாணக்கியன் முன்னிலையாகி இருந்தார். சாணக்கியன் சார்பா ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனும் முன்னிலையாகி இருந்தார். இதனிடம் இந்த வழக்குக்கு முன்னிலையாகாத காரணத்தால வழக்குக்கு நாங்க வந்திருக்கிறோம், வழக்கை பதிவு செய்த நபர்கள் வரல, இதனால பயண செலவு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு விஷயம் சுட்டி காட்டதுக்கு பட்டதுக்கு பிறகு பயண செலவுக்காக சாணக்கியன் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாவை பிள்ளையான் என்று சொல்லப்படுற சிவனேசதுரை சந்திரகாந்தன் செலுத்தணும் என்ற உத்தரவை நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கிறதா அவர் சார்பா ஆஜரான சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இன்னைக்கு சொல்லியிருந்தாரு. அடுத்த விஷயம், அரசாங்கத்தினுடைய சில செலவுகளை குறைக்கிறதுக்கான நடவடிக்கை. இதுவரைக்கும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய செலவுகள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள், சிறப்புரிமைகள் சம்பந்தமா அரசாங்கம் தொடர்ச்சியான நடவடிக்கைகள் எடுத்து வந்திருந்தது. இப்ப வந்து அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், இப்ப பதவியில் இருக்கிற நபர்கள் சம்பந்தமாகவும் சில நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வாகன பெர்மிட் கிடையாது என்ற விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. அது தொடர்ச்சியா நடைமுறையில இருக்கு. இனி பெர்மிட் கொடுக்கப்படாது. அதே நேரம் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களினுடைய செயலாளர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தால ஒரு விசேட அறிவிப்பு இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பின்படி இனி பிரதி அமைச்சர் அமைச்சராக இருக்க முடியும், ரெண்டு வாகனங்களை மட்டும்தான் பயன்படுத்த முடியும், உத்தியோகபூர்வமான வாகனங்கள். இதை தவிர வெளியிலிருந்து வாடகைக்கோ இல்லாட்டி வேற எந்த அடிப்படையிலேயோ வாகனங்கள் பயன்படுத்தப்படுமா இருந்தால் அதுக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது அமைச்சுக்களினுடைய செயலாளர்கள். அமைச்சுக்களினுடைய செயலாளர்கள்ட்ட தான் ஜனாதிபதி ஜனாதிபதி செயலாளர் வந்து கேள்வி கேட்பார் என்ற மாதிரி இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாகனத்தை வந்து வேறு நபர்கள் கூட பயன்படுத்த முடியாது. இதுக்கு முதல்ல வந்து மாமன், மச்சான், தம்பி, அண்ணன், மனைவி, பிள்ளைகள்னு சொல்லி எல்லாருமே அமைச்சரோட வாகனத்தை பயன்படுத்தின காலம் இருந்தது. ஆனா இதுக்கு பிறகு அந்த வாகனத்தை வந்து அந்த மாதிரி யாரும் பயன்படுத்த முடியாது. அமைச்சனுடைய அமைச்சரனினுடைய பிரத்யேக செயலாளர், அலுவலக செயலாளர், ஒருங்கிணைப்பு செயலாளர், ஊடகத்துறைக்கு பொறுப்பான செயலாளர்னு சொல்லி அந்த பதவி நிலைகளில் இருக்கிற நபர்கள் மட்டும்தான் இந்த வாகனத்தை பயன்படுத்த முடியும். இந்த பதவி நிலை நிலைகளுக்கான நியமனம் கூட தனிப்பட்ட ரீதியில செய்யப்பட முடியாது. இதுக்கு முதல்ல வந்து உறவினர்களுக்கு, குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு பிறகு குடும்பங்களை சேர்ந்தவர்களோ இல்லாட்டி உறவினர்களோ இந்த பதவிகளுக்கு நியமிக்கப்படக்கூடாது என்ற விஷயமும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மிக முக்கியமான தீர்மானமா இருக்கும். இந்த வாகனங்களுக்கான எரிபொருள் என்று சொல்லி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் லிட்டர் மட்டும்தான் கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பும் இன்றைக்கு வெளியாகி இருக்கு. அமைச்சரினுடைய பணிக்குழாம்ல பதினஞ்சு பேர் இருப்பாங்க. பிரதி அமைச்சரினுடைய பணிக்குழாம் பன்னிரெண்டா குறைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மிக முக்கியமான ஒரு தீர்மானம் கூட எடுக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றத்தில் கொடுக்கப்படுற சாப்பாட்டுக்கான விலை வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நாளாந்த மறவிடப்பட்டது ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான். ஒரு தேநீருக்கு அம் ஐம்பது ரூபாய் அறவிடப்பட்டிருக்கு. காலமே சாப்பாட்டுக்கு நூறு ரூபாய், பகல் சாப்பாட்டுக்கு முந்நூறு ரூபான்னு சொல்லி நானூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு நாள் சாப்பாட்டுக்கான கட்டணமா அறவிடப்பட்டிருக்கு. இந்த கட்டணம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அதிகரிக்கப்பட்டு ரெண்டாயிரம் ரூபாவா உயர்த்தப்பட்டிருக்கு. இனி தேநீரோட விலை இருநூறு ரூபாவா இருக்கும். இதுக்கு முதல் ஐம்பது ரூபாவா இருந்தது. காலம சாப்பாடு நூறு ரூபாவா இருந்தது, அறுநூறு ரூபாவா அதிகரிக்கப்பட்டிருக்கு. பகல் சாப்பாடு முந்நூறு ரூபாவா இருந்தது, ஆயிரத்தி இருநூறு ரூபாவா அதிகரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் நாளாந்த கட்டணம்ன்றது ரெண்டாயிரம் ரூபாவா அதிகரிக்கப்பட்டிருக்கு. இது அடுத்த மாதம் முதலாம் திகதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் பிரதி அமைச்சர்களுக்கும் எல்லாருக்குமான சலுகைகள், சிறப்புரிமைகள் வந்து தொடர்ச்சியாகவே குறைக்கப்பட்டு வருது. இப்படியே போய்கொண்டிருக்குமா இருந்தா எதிர்காலத்துல பல பேர் அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. உண்மையான பொது சேவை, மக்கள் சேவை செய்யணுமென்ற எதிர்பார்ப்பு இருக்கிற நபர்கள் மட்டும்தான் இனி அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாக முடியும். இப்ப இருக்கிற நபர்கள் கூட சில நேரங்கள்ல வாகன பெர்மிட் கிடையாது, வாகனங்கள் கொடுக்கப்படாது, நியமனங்கள்ல வந்து சிக்கல்கள் இருக்கு, பாராளுமன்றத்துல போய் இலவசமா சாப்பிட முடியாது, அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாவை செலுத்த வேண்டி இருக்கு, வேற வேற சலுகைகள் சிறப்புரிமைகள் கிடையாதுன்னு சொல்ற நேரத்துல இப்ப இருக்கிற உறுப்பினர்கள் கூட சில நேரங்கள்ல தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்யறதுக்கான, பதவி விலகிறதுக்கான சூழல் உருவாக முடியும். எதிர்காலத்திலையும் ஒரு மோசடிக்காக இந்த பாராளுமன்ற எம்பி பதவி எதிர்பார்க்கிற நபர்கள் அதுல அக்கறை காட்டுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. உண்மையான பொதுச்சேவையில ஆர்வம் இருக்கிற நபர்கள் மட்டும் இனி பாராளுமன்றத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழல் உருவாக முடியும். மிக முக்கியமான ஒரு மாற்றமா இது அமையும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.